ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து செய்ய போகிறேன். முட்டை கத்திரிக்காய் காரக்குழம்புன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் தான் எனக்கு கடையில் கிடச்சிது, அதனால் இதை வாங்கிட்டேன். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஊர் சைடில் இந்த நல்லா குண்டு குண்டாக கத்திரிக்காய் இருக்கும் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய் போட்டு இந்த குழம்பு வைப்பாங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பாக காரமாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதுதான் வந்து செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நாலாக வந்து அரிஞ்சு அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயில் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு மசாலா கொஞ்சம் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காவை வந்து நல்லா ரெடி பண்ணிடலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு சாப்பிடும்போது, நல்லா புளிப்பாக காரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாவுக்கு வந்து நான் வந்து 2 வெங்காயமும் 2 தக்காளியும் வந்து எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 3 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளி பழம் இதில் நிறைய போட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. அதனால தான் வெங்காயமும் தக்காளியும் நான் அது போல் கட் பண்ணி வச்சுட்டேன். புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். 4-5 பல் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலாவுக்கு வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி பழமும் இதில் போட்டு வதக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் 3 பழம் நல்லா மீடியம் சைஸ் பழம் வந்து 3 பழம் வந்து எடுத்திருக்கேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். 3 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இது கூட சேர்த்து நம்ம வந்து வதக்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து மசாலா வந்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப வதக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இது போல் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் இதை வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து எப்படி குழம்பு வந்து தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இதில் கொஞ்சம் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்து உரித்து வச்சுருந்தேன். அதையும் வந்து இது கூட சேர்த்து வதக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதை வந்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த மசாலா எடுத்து ஊற்றணுன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சிட வேண்டியதுதான். சூப்பராக ஈஸியாகவே முடிச்சிடலாம் அந்த வேலையெல்லாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மிக்சி ஜாரையே கொஞ்சம் கழுவி தண்ணி வந்து இதிலே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கா லைட்டாக. அப்போ வந்து நான் புளி தண்ணி வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி வந்து எடுத்து இதில் வந்து கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இப்போ நான் வந்து கத்திரிக்காய் வதக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகிற ஸ்டேஜ். ஏன்னா ஏற்கனவே குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியானா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் அந்த கத்திரிக்காய் குழம்பு. இது வந்து எங்கள் ஊரில் வந்து முட்டை கத்திரிக்காய் குழம்பு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.